அரசு செய்க, குறைவிடாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க,
நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், விளங்குக உலகமெல்லாம்.
சைவ நீதி அருண பார்வதி பதையே மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி.
இந்த எடுத்து நாலு பேருக்கு கொடுங்க போடட்டும். கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த அடியார் மக்களே, இன்றைய தினம் இந்த ஒரு அருமையான திருவாசக முற்றோதலுக்கு ஐயா ஏற்பாடு பண்ணியிருந்தார்கள். அதன் காரணமாக தேனி மாவட்டத்திலேயும் பல ஊர்களிலிருந்து அடியார்கள் இங்கு வந்து கலந்து கொண்டு மிகவும் சிறப்புற செய்ய இந்த நிலைமை வந்து ஐயா நூற்றி பதினாறாவது திருவாசக முற்றோதல் செய்துள்ளார்கள்.
ஐயா கொஞ்சம் வழி விடுங்க.
இன்றைய தினம் மற்றொரு சிறப்பு வந்து அவருக்கு அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள். அவர் பார்த்தீங்கன்னாக்க சைவ சித்தாந்த வகுப்பு, தேவாரம், திருமு திருவாசகம் எல்லாமே வந்து பன்னெண்டு திருமுறைகளையுமே முழுமையாக படித்தவர், ஓதியவர். பன்னெண்டு திருமுறைகளையும் ஓதியவர், சைவ சித்தாந்தம் படிச்சிருக்காரு. எல்லா நிகழ்ச்சியிலையும் பெரிய ஒரு சிவப்பணி. அவர் ஓய்வு பெற்ற பிறகு வந்து முழுமையாக இறைப்பணியில சிவப்பணியில செய்து வருகிறார்கள். நாங்கள் காசி செல்லும் போது அவரை தற்செயலாக கூப்பிட்டோம். ஐயா வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு வந்து காசிலே வந்து அவர் வந்து கலந்து சிறப்புரை செய்தார்கள். அந்த அந்த அன்னார் பெருமான் வந்து ஒரு அருமையான நிகழ்வுக்கு ஏற்ப எல்லாருடைய அன்பர்களும் எல்லா சிவபெருமான் அவர்களுக்கு நூறாண்டுக்கு மேல வர நல்லா வாழ்ந்து பல்லாண்டுகள் இருக்க வேண்டும் என்று சைவப்பணி செய்ய வேண்டும் என்று வாழ்க வளமுடன் வாழ்த்துகிறோம்.
பல ஆண்டுகள் சைவ பணி செய்யணும், பல்லாண்டு. ஆமா, வாழ்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குதிரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே.
திருவாவடுதுறை ஆதீன சைவ சித்தாந்த நேரடி பயிற்சி முகாம் மற்றும் தேவார திருவாச பன்னிரண்டு முறை பயிற்சி முகாம் சார்பாக ஐயாவுக்கு இந்த பொன்னாடை போற்றப்படுகின்றது.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எனது நண்பரும் ஆருயிர் தோழருமாகிய பால்வண்ணன் ஐயா அவர்கள், ஆடிட்டர் ஐயா அவர்கள் என்னுடனே பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
அன்பரும் தோழரும் ஒண்ணு தானே, ரெண்டுமே ஒண்ணுதான்.
அவரை என்னுடன் இணைத்து திருவாசகம் படிக்க பாடிக்கொண்டிருக்கிறார். பல அற்புதங்களை செய்து தேனி மாவட்டத்தில் அழகிய திருவாசகம் பதிகம் தொடர்ந்து படித்து நூறு நூறு ஆண்டு நூறு ஆண்டு பல கோடி வாழ்ந்து வாழ்ந்து நூற்றி ஆண்டு பண்டு வாழ்ந்து அவர் அருள் செய்ய வேண்டும் என்று கூறி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் அனைத்து வளங்களையும் பெற்று அவர் என்றென்றும் அவர்களுக்கு திருவருளும் குருவருளும் திருவருளும் அருள் புரிய வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடுகிறேன்.
தென்னாடுடைய சிவனை போற்றி சொல்லுங்க. கை தட்டுறதை விட சாமி சொல்லணும். தென்னாடுடைய சிவனே போற்றி,
தென்னாடுடைய
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஐயா அவர்கள் சைவப்பணி தொடர்ந்து நடைபெற வேண்டி கம்பம் சிவனடியார் திருக்கூட்டம் சார்பாக ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போற்றி மகிழ்விக்கிறோம்.
ஆகவே அறுபத்தி ஏழில் இன்முகத்தோடு இருக்கும் பால்வண்ணன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடியை போட்டு நாடு சிவனே.
கொடுங்க கொடுங்க, சொல்லி போடுங்க. காக்கி வாடம்பட்டியா? காக்கி வாடம்பட்டி, காக்கி வாடன்பட்டியை சேர்ந்த
பாடலம்மா, பாடுங்க. ஆ, வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய், குறைவிலாத உயிர்கள் வாழ்க,
மன்னன் கோன்முறை அரசு செய்க,
நான் மறை
நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
வேள்வி மல்க, ஹரஹர நம பார்வதி பதகே, ஹரஹர மகாதேவ். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மாணிக்க வாசமடிகள் ஆழ்வார் பொற்பாதங்கள், கோடி லிங்கேஸ்வரர் பொற்பாதங்கள், காசி விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் பொற்பாதங்கள் போற்றி போற்றி. கைலாசநாதர் பொற்பாதங்கள்.
முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் போற்றி போற்றி.
அப்படியே காமிச்சிருங்க எல்லாருக்கும்.
தூக்கி காமிச்சிருங்க ஐயா.
ஐயா அப்படி தூக்கி காமிச்சிருங்க எல்லாரும்.
அம்மா, அங்க இருந்த இடத்துல இருந்தே கும்பிட்டுக்கோங்கப்பா.
ஐயா அப்படியே வீடியோ பாருங்க.